ஓம் நம சிவாய.
நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இப்போது நாம் மிதுன ராசியை பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகிறது, கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது பாருங்கள். உங்கள் ராசிநாதன் பரிவர்த்தனை யோகத்தில் நாலாம் இடத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். சூரியன் வீட்டில் புதன் இருந்தாலும் புதன் சூரியன் வீட்டில் அதாவது இருக்கிறார். இப்போ பரிவர்த்தனை யோகமாகிறது. ராசிநாதன் உச்ச நிலையில் நாலாம் இடத்தில் இருப்பதால் கல்வி பயிலும் மாணவ மாணவியர்கள் என்ன கோர்ஸில் சேர்ந்து படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் அத்துணை பேர்களுக்கும் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த இன்னும் சில அன்பர்களுக்கும் இந்த வாரம் பொற்காலம். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், சிறப்பானதொரு வாரம். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கும் கூட நீங்கள் சென்றுவிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். மற்றபடி உங்களுக்கு மூன்றாம் இடத்து அதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பீடத்தில் இருப்பதால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் யாவும் திருவினையாக்கும். நாளில் சுக்கிரன் நீச்ச பங்கத்தில் இருப்பதால் வண்டி வாகனங்கள் வாங்க நினைப்பவர்கள் நிச்சயமாக வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி ஐந்தில் கேது பகவான் இருந்து சனி பார்வையில் இருப்பது ஒரு மைனஸ் தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனை வரும், சொத்து பிரச்சனை வரும், வரப்பு சண்டை, வாய்க்கா சண்டைன்னு பங்காளிங்க சண்டை ஏதாவது வரக்கூடும். மற்றபடி பிள்ளைகள் படிப்பில் நல்லா படிப்பாங்க, அதில் ஒன்றும் எந்த குறையும் இல்லைங்க. மற்றபடி உங்களுக்கு மனதளவில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஒரு சந்தோஷத்தை அந்த அளவுக்கு தர முடியாது. அஞ்சாவது இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். அந்த இடத்த சனி பார்க்குறாருன்னு சொன்னால் அந்த அளவுக்கு ஒரு மனது வந்து ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. ஆறாம் இடம் நாலாம் இடத்தை குரு பார்த்து ஆரோ தேக ஆரோக்கியம் சிறப்பு, ஆறாம் இடமும் சிறப்பாக இருக்கிறது. மற்றபடி எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மற்றபடி ஏழாம் இடத்து அதிபதி குரு பத்தில் இருக்கிறார். அப்போது கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், நட்பு வட்டாரங்களால் நல்லதே நடக்கும். எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். இந்த மிதுன ராசிக்கு அஷ்டமத்து சனி நடந்து கொண்டிருப்பதால் ச நீங்கள் சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி உங்களுக்கு பார்க்கும் பொழுது பத்தில் குரு பகவான் இருக்கிறதால உங்களுக்கு எந்த அவர் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்கலாம். சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி அதாவது நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். தேவையான உங்களுக்கு கடன் தொகை கிடைத்து இன்னும் மேம்பாடு செய்து, அதாவது விரிவாக்கம் செய்து நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு பொற்காலமாகத்தான் இது அமைகிறது. சனி பகவான் உங்களுக்கு பிரச்சனையை அதாவது அதான் உங்களுக்கு விபரீதத்தை கொடுத்தாலும் ராகு பகவான் அளப்பரிய பொருளாதாரத்தை தரக்கூடிய, ஏன்னா பதினோராம் இடத்தை ராகு ஒரு அளப்பரிய பலனை தரக்கூடிய ஒரு நிலை, பொருளாதாரத்தில் உங்களுக்கு சுபீட்சத்தை தரக்கூடிய ஒரு நிலை. வெளியூர் அதாவது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாகத்தான் அமைகிறது. பதினோராம் இடத்து அதிபதி பன்னிரெண்டில் இருக்கிறார். மூத்த சகோதரர்களால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் குறை ஒன்றும் இல்லை. மற்றபடி உங்களுக்கு அசையா சொத்துக்கள் மூலம் கூட செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவுகளாகத்தான் அமைகிறதே ஒழிய அசுப செலவுகள் என்று சொல்ல முடியாது. மற்றபடி இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்ல பணவரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம். மற்றபடி சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக தொழிலை பண்ணி நல்ல லாபத்தை ஈட்டுவீர்கள். அரசு உத்தியோகமோ தனியார் துறையோ எந்த பணியாளர்களாக இருந்தாலும் சந்தோஷமாக பணியாற்றுவீர்கள். ராகு பகவான் அளப்பரிய பலனை தர இருக்கிறார். இந்த வாரம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் எதுவும் இல்லை. சந்தோஷமான ஒரு வாரம். நீங்கள் பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள்.